கண்ணனுக்கு என்ற திரைப்படத்தின் நடைபெற்றது ஒரு வீட்டிற்குள்ளேயே நடக்கும் காதல் கதை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பழனியில் குலலோதம் கண்ணனுக்கு என்ற புதிய திரைப்படத்தின் படபூஜை மற்றும் பாடலிசை வெளியீட்டு விழா நடைபெற்றது எமரால்ட் கிரீன் பிளம் என்ற நிறுவனத்தின் சார்பில் அபுமாலிக் தயாரிப்பில் முரளி பாண்டியனின் பாடல் இசை திரைக்கதை இயக்கத்தில் வெளிவரவுள்ள புதிய திரைப்படத்தில் கதாநாயகனாக தேரடி ரிஷி கதாநாயகியாக லட்சுமி ஆகியோர் நடிக்கும் புதிய திரைப்படத்திற்கான பட பூஜை பழனியில் நடைபெற்றது பழனியில் உள்ள மண்டபத்தில் குத்துவிளக்கு ஏற்றி பட தொடர்ந்து பாடலிசை வெளியீட்டு விழாவும் நடைபெற்றது தொடர்ந்து திரைப்படத்தின் முதல் காட்சியும் படமாக்கப்பட்டது படப்பிடிப்பை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இயக்குனர் முரளி பாண்டியன் கூறியதில் கண்ணனுக்கு இப்படத்தின் கதை ஒரு வீட்டிற்குள்ளேயே நடக்கும் கதை என்றும் பழனியில் உள்ள ஒரு வீட்டிற்கு மட்டுமே நடைபெறும் என்றும் வீட்டை விட்டு வெளியே போகாத கதை இது என்றும் இசையை மையமாக வைத்து கதாநாயகனுக்கு கதாநாயகிக்கும் இடையே நடைபெறும் பாச போராட்டத்தை கதையாக எழுதப்பட்டு உள்ளதாகவும் இயக்குனர் முரளி பாண்டியன் தெரிவித்துள்ளார் வெளியீடு வருகின்ற இந்த மாதத்திலே அந்த திரைப்படம் வெளியாகவிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அதே யூனிட் அதே குழு அதே ஹீரோ ஒரு தயாரிப்பாளரை கொண்டு குழலூதும் கண்ணனுக்கு என்ற திரைப்படத்தை இன்று இசையை வெளியிட்டு படப்பிடிப்பை துவக்கி இருக்கின்றோம் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்த திரு ஞான சக்திவேல் அவர்களுக்கும் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தேரடி என்ற திரைப்படம் எப்படி ஒரு ஆங்கிலம் கலவாத தமிழ் வார்த்தையே மட்டும் பயன்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் ஆகும் அதுபோலவே இந்த குழலூதும் கண்ணனுக்கு திரைப்படமும் ஒரே ஒரு வீட்டுக்குள்ளேயே அந்த கதை முடியும்படியாக ஒரு திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கிறது எந்த சூழலிலும் கேமரா அந்த வீட்டை விட்டு வெளியே போகாது அந்த வீட்டுக்குள்ளேயே இரண்டு பாடல்களும் முழு கதையும் அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கும் பழைய விஸ்வு சார் அவர்களும் ஸ்ரீதர் சார் அவர்களும் அதுபோன்ற போன்ற முயற்சியினை ஒரு காலத்தில் மேற்கொண்டார்கள் பல நீண்ட இடைவெளிக்கு பிறகு அதுபோன்ற ஒரு முயற்சியை எங்களது கிரீன் எமரால்டு மூவிஸ் இப்பொழுது அதை கையில் எடுத்துக்கொண்டு அதுபோன்ற ஒரு திரைக்கதையை குழலூதும் கண்ணனுக்கு திரைப்படத்திற்காக எங்களுக்கு கதையை சரி செய்து கொடுத்த திரு ஜெய்கணேஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இப்படத்தினுடைய திரைப்படத்தின் பாடலை வெளியிட்ட திரு ஞானசக்திவேல் அவர்களுக்கும் திரைப்படத்தை துவக்கி வைத்த திரு ஜெயக்குமார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்